புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகள் கோடை விடுமுறைக்கு பின் ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சித்தார்த். வணக்கம் சித்தார்த், புதுச்சேரியில் பள்ளிகள் திறப்பு குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
புதுச்சேரியில் வழக்கம் வந்து அரசு பள்ளிகள் வந்து தமிழக பாடத்திட்டத்தை பின்பற்றி வந்தது. அதன்படி தமிழக அரசு எப்பொழுது பள்ளிகளுக்கு விடுமுறை விடுகிறதோ அப்போதுதான் புதுச்சேரி அரசும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுவது வழக்கம். ஆனால் கடந்த வருடம் புதுச்சேரி அரசானது இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு ஏற்ப புதுச்சேரி அரசு பள்ளிகளில் 1 முதல் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் மற்றும் வகுப்புகளை சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் கொண்டு வந்தனர். அதன்படி சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை பின்பற்றுபவர்கள் மே மாதம் மட்டுமே விடுமுறை விடுவது வழக்கம். இந்த நிலையில் புதுச்சேரி கல்வித்துறையானது ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. வெயிலின் தாக்கம், புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதாக சுகாதாரத்துறை ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பின்படி இந்த அனைத்து அரசு பள்ளிகள், அதாவது 1 முதல் 9ஆம் வகுப்பு உள்ள அரசு பள்ளிகள் இந்த ஏப்ரல் 29 முதல் ஜூன் 5ஆம் தேதி வரை விடுமுறை விடப்பட உள்ளதாகவும், மீண்டும் வந்து பள்ளிகள் ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்படும் என்றும் இந்த அறிக்கையை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. மேலும் வந்து வழக்கமாகவே ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி முதலே இந்த பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வரும் நிலையில் இந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமலுக்கு வந்ததால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமாகவே அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் பள்ளிக்கு சென்று வந்துள்ளனர். ஆனால் தற்போது இந்த வெயிலின் தாக்கம் காரணமாக 29ஆம் தேதி முதல் இந்த விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. சூர்யா.
புதுச்சேரி கோடை விடுமுறை மற்றும் பள்ளிகள் திறப்பு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.